Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இன அழிப்புக்கான நீதி செம்மணி புதைகுழிகளுக்கு அவசியம், வலியுறுத்தும் சர்வதேசம். செம்மணியில் மனதை உருக வைக்கும் சம்பவம். குழந்தையை அரவணைத்தபடி இன்னும் ஒரு எலும்புக்கூட்டு தொகுதி மீட்பு. ரஷ்யாவில் நிலநடுக்கத்திற்கு பின்னர் வெடித்து சிதறியது எரிமலை. லலித் குகன் வழக்கில் வெளிவரவுள்ள கோட்டாபய ராஜபக்ஷவின் வாக்குமூலம். இலங்கை கடற்றொழிலாளர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள முக்கியமான தகவல். சபையில் பிமலுடனான மோதல், பதிலடி கொடுத்த சாணக்கியன் எம்பி. இனிய பாரதியின் கைதில் மௌனம் காக்கும் முக்கிய சாட்சிகள். தமிழர்களின் சுயாட்சி கனவு பின்வாங்கும் அனுர அரசு. யாழில் மற்றுமொரு பௌத்தமயமாக்கல், கந்தரோடையில் முளைக்கின்ற சட்டவிரோத கட்டடம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் மீதான கவனத்தை தற்போது சர்வதேச அளவில் கொண்டு சென்றுள்ள வெகுஜன புதைகுழி தளம் ஸ்ரீலங்காவின் உள்நாட்டு பொறிமுறையை சவாலுக்குட்படுத்தியுள்ள ஒரு நீதி நிலைநாட்டல் சான்றாகும். இதுவரை காலமும் வெளிப்படுத்தப்பட்டு வந்த தமிழ் மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் உறுதிமொழியை சோதிக்கும் ஒரு பகுதியாக இது காணப்படுகிறது. பல தசாப்தங்களாக நடந்த தமிழர் எதிர்ப்பு இனவெறி போரில் உரிய வைக்கும் நினைவூட்டலாக செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரித்தானிய தமிழர் பேரவை உள்ளிட்ட சர்வதேச தமிழ் அமைப்புகள் செம்மணி மற்றும் முள்ளிவாய்க்கால் போன்ற இடங்களில் நடந்த அவலங்கள் குறித்து இந்தியா உள்ளிட்ட சர்வதேச சமூகத்தின் கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி வருகின்றன. இந்திய அரசாங்கம் இலங்கையில் நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் தொடர்பில் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் தன்னுடைய ஆதரவினை வெளிப்படுத்தியுள்ளது. ஆனால் செம்மணி விவகாரத்தில் தனித்தனியாக எந்த நிலைப்பாட்டையும் எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் ஒரு பெரிய எலும்புக்கூட்டு தொகுதி குழந்தையின் எலும்புக்கூட்டை அரவணைத்தவாறு அடையாளம் காணப்பட்ட நிலையில் அந்த இரு எலும்புக்கூட்டு தொகுதிகளும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள இரண்டு மனித புதைகுழியில் இருந்து நேற்றைய தினம் புதிதாக 4 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 3 முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த 10 நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த அகழ்வு பணியில் 37 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. பசிபிக் பெருங்கடலில் ஏற்பட்ட நிலநடுக்கம் மற்றும் சுனாமி பேரழிவைத் தொடர்ந்து ரஷ்யாவில் உள்ள கிளைசவ்கோ எரிமலை வெடித்துள்ளது. நேற்றைய தினம் பசிபிக் பெருங்கடலை தாக்கிய 8.8 ரிக்டர் அளவிலான பயங்கர நிலநடுக்கத்திற்கு பின்னர் ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் உள்ள கிளைசோக் எரிமலை வெடிக்கத் தொடங்கியது. கடைசியாக ஏப்ரல் 2025 இந்த எரிமலை வெடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2011ஆம் ஆண்டு காணாமற் போன செயற்பாட்டாளர்கள் லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் தொடர்பான வழக்கில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ உயர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். எனினும் பாதுகாப்பு காரணங்களை காரணம் காட்டி விசாரணையை கொழும்பில் நடத்துமாறு கோரியுள்ளார். நீதியரசர்கள் கொண்ட அமர்வு அதை தள்ளுபடி செய்து யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் மனுவொன்றை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டது. கோட்டாபய சாட்சியமளிக்க தயாராக இருந்தாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காக கொழும்பில் சாட்சியமளிக்க கோரியதாக அவரின் சட்ட ஆலோசகர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொமேஷ் டி சில்வா நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதன்படி 3 நீதியரசர் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு ராஜபக்சவின் தற்போதைய நிலைப்பாட்டின் அடிப்படையில் பொருத்தமான வழிமுறைகளை கோரி 4 வாரங்களுக்குள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்யுமாறு உத்தரவிட்டது. இந்த ஏற்பாட்டிற்கு இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டதால் உயர்நீதிமன்றம் தற்போதைய மேன்முறையீட்டை தள்ளுபடி செய்துள்ளது. கடல் மற்றும் உள்நாட்டு நீர்நிலைகளில் கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் கடற்றொழிலாளர் சமூகத்துக்கு காப்பீட்டு திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தை விவசாய மற்றும் கமநல காப்பீட்டு சபையினர் அறிமுகப்படுத்தியுள்ளனர். பாதகமான வானிலை அல்லது காலநிலை காரணமாக அல்லது மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடும் போது ஏற்படக்கூடிய திடீர் விபத்துக்களால் ஏற்படும் உயிரிழப்பு அல்லது இயலாமைக்காக இந்த காப்பீட்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடற்றொழில் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபடாத காலகட்டத்தில் விபத்து ஏற்படும் போது இதன் கீழ் சலுகைகள் வழங்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வருடாந்தம் 2000 ரூபாய் என்ற கட்டணத்தில் செயற்படுத்தப்படும் இந்த திட்டத்தின் கீழ் திடீர் மரணம் ஏற்படுமாயின் 1.2 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட உள்ளது. அத்துடன் முழுமையாக அல்லது பகுதியளவு இயலாமை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் இழப்பீடு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தின் விளைவாக கடுமையான காயங்கள் ஏற்பட்டால் விரைவாக இழப்பீட்டுத் தொகை வழங்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்பீட்டு சபை தெரிவித்துள்ளது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கு அவர் அமைச்சுக்கு கீழ் நடக்கும் விடயம் தொடர்பில் சரியான ஒரு விளக்கம் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார். மட்டக்களப்பு வாழைச்சேனையில் உள்ள இலங்கை போக்குவரத்து சபை சாலைக்கு நேற்றைய தினம் விஜயம் மேற்கொண்டார். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மாவட்ட மட்டங்களில் அபிவிருத்தி கூட்டங்களை கூட்டி பொய்களை சொல்லி அமைச்சர் தரப்பு நகர்வதை விட சொல்வதை செய்வதுதான் சிறந்தது. ஆனால் இது தொடர்பில் முறையாக விளக்கமளிப்பதற்கான வாய்ப்பு எங்களுக்கு நாடாளுமன்றத்தில் வழங்கப்படவில்லை என ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இனிய பாரதியின் கைதினை அடுத்து தமிழ் தேசிய மற்றும் தாயகம் என்று கதைத்தவர்கள் வாய் மூடியவர்களாக காணப்படுவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு சந்திரகாந்தன் தெரிவித்தார். இவ்வாறு பலர் வாய்மூடி மௌனமாக காணப்படுவதற்கான காரணம் வாய் திறந்தால் மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டுமோ என்ற எண்ணமாகும். இதுவரை அவர் கைது தொடர்பில் அம்பாறை மாவட்டத்தில் எவ்விதத்திலும் பேசப்படாத நிலையில் கொடியேற்றம் மற்றும் ஏனைய நிகழ்வு என மக்களை ஒன்று திரட்டாது பயணிக்கின்றனர். காரணம் நமக்கு எதற்கு பிரச்சனை என்ற ரீதியில் அவர்கள் நகர்கின்றனர். தனித்தனியாக தாங்கள் பாதிக்கப்பட்டுள்ளோம் என தெரிவிக்கும் யாரும் சாட்சி சொல்ல முன் வருவதில்லை என அவர் தெரிவித்தார்.
தற்போதைய அரசாங்கம் புதிய அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை எடுத்திருப்பதற்காக எவ்விதத்திலும் தெரியவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். குறித்த விடயத்தை ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் தெரிவித்தார். தமிழ் மக்களின் பிரச்சினைகளை சமஷ்டி அடிப்படையில் தீர்ப்பதற்கான அதிகாரம் என்பது எங்களுக்குரியது. தமிழ் மக்கள் தங்களை ஆட்சி செய்யும் ஒரு சுயாட்சி அதிகாரத்துக்காக நாங்கள் காத்திருப்பதோடு இதற்காக அரசுக்கு பூரண ஆதரவளிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் தற்போதைய அரசாங்கம் அனைவரையும் ஒன்றிணைக்க தயாரில்லை என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். யாழ் கந்தரோடை பகுதியில் பௌத்த மத்திய நிலையம் அமைப்பதற்கு நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டால் அதற்கெதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்ல தயாராக இருப்பதாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்தார். யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தவிசாளர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட கந்தரோடை பகுதியில் அமைந்துள்ள தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான இடத்தில் பௌத்த மக்கள் தொடர்ச்சியாக பார்வையிடுவதற்காக வந்து வந்து போகின்றனர். குறித்த பகுதியில் பிக்கு ஒருவர் காணி ஒன்றை கொள்வனவு செய்து பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அதற்காக பொதுமக்களிடமிருந்து நிதி வசூலிப்பு செய்கின்ற ஒரு பெயர் பலகையும் அந்த இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான கட்டடத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதன் முதல் கட்டமாக அவருக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் கட்டட நிர்மாணத்தை நிறுத்துமாறு என்னால் பிரசுரம் ஒட்டப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அங்கு வரும் மக்களுக்கு தமிழ் பௌத்தம் இருந்த வரலாற்றை, அத்துடன் இந்து மத சைவ மத வரலாற்றை மறைக்கும் முகமாக அங்கே வரும் கருத்துக்கள் பகிரப்படுகின்றன. இது ஒரு தவறான செயற்பாடு. இதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். அந்த இடத்தில் தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான பகுதிகளில் வெளிநாட்டு நிறுவனம் ஒன்று அகழ்வாராய்ச்சியை செய்து வருகிறது. அருகில் இருக்கும் காணிகளில் இந்த அகழ்வாராய்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அண்மையில் நான் அறிந்தேன், ஆய்வுகளின் போது 3 அடி உயரமான ஒரு கிருஷ்ணர் சிலை அங்கே கிடைக்கப்பெற்றது. அதை மூடி மறைத்து குறித்த பகுதியில் ஆய்வுகள் மேற்கொள்ளாமல் வேறு இடங்களில் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த பௌத்தமயமாக்கல் என்பது எங்களுடைய பிரதேசத்தில் தையிட்டியைப் போல் மீண்டும் கந்தரோடையிலும் தொல்லியல் திணைக்களத்தின் அனுசரணையுடன் தற்போதைய அரசாங்கமும் பௌத்த மயமாக்கலை எமது பிரதேசத்தில் அமுல்படுத்த நினைக்கிறது. இந்நடவடிக்கைகளை நாங்கள் ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டோம். அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்லவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.